மக்களுக்கு ஏற்பாடு ஒன்று பண்ணிக்கிறாங்க. ஆறு பரிசாம். சரியா மச்சான்? சும்மா வாங்க, துண்டழுங்க, போடுங்க. ஆனா வாங்கினாலும் துண்டு கிடைக்குமா? ஆறு வந்தாலும் துண்டு கிடைக்குமா?
துண்டு கிடைக்கும்.
அதான் இந்த பெரிய பொக்ஸ் ஒன்று வச்சிருக்கேன் மச்சான். சரியா? இந்த வருஷ கடைசி, அதாவது டிசம்பர் முப்பத்தோராம் தேதி நைட்டுக்கு லைவா போடுவாங்களா? என்ன லைவு?
Facebook live.
ஆ, TikTok லைவ்ல இல்லையா?
இல்ல,
ஆ, ஃபேஸ்புக் லைவ்ல போடுவாங்க மச்சான். அந்த லிங்கை நான் போடுவேனா? என்ன லிங்கா அது?
Batticaloa சிங்கர் லிங்கா.
ஆ, அந்த லிங்கை போடுவோம் மச்சான். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னா ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுமா நைட்டு?
ஓ
நைட்டு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் மச்சான். இந்த ஆறு பொருட்கள் ஆறுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறேன்னு தெரியா மச்சான்? மச்சானும் போட்டிருக்கிறேன். முதலாவது இன்னொன்று கேள்வி மச்சான், மச்சானை கேட்டு நீங்க சிங்கர் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு முதல் கட்டணம் குறைப்பாங்களாம்.
HELLO MACHAN, நிப்பாட்டுங்க, எங்க?
ஆ
ஓ சிங்கர் பாருனே,
வாங்கலாம் படுத்து. ஆ மச்சான், இது எந்த ஊராம் இது?
இது பெட்டிக்குலோவா?
Batticaloa டவுனா?
Batticaloa டவுன்.
அப்ப இது என்ன சிக்னல் ஆகுது?
அது Signal light.
Signal light, அதாவது வாகனம் போற லைட்.
ஓ வாகனம் போற லைட்.
அது ஒரு சந்திக்கு பேர் இல்லையே, தாண்டவம்பள்ளி சந்தியா?
சாந்தப்பள்ளி சாந்தி
ஆ மச்சான், தாண்டவம்பள்ளி சந்தி சிக்னல் லைட். அதுக்கு பக்கத்துல மச்சான் இருக்கே நம்ம சிங்கர். தெரியுதா? சிங்கர் பெரிய எழுத்தா போட்டிருக்காங்க மச்சான். நல்ல ஒவ்வொரு போகுதா இந்த வாகனம் அவ்வளோ எங்கேயும் போகுது? ரிங்க ரோட்டா தெரியா மச்சான்?
சிங்கர்
ஊரணி சந்திக்கு போகுது.
அது
ஓ எப்படி
உங்களோட வாசி, உங்களோட ரசிகன்.
ரசிகனே பரவாயில்ல, எடுப்போமா வீடியோ?
ஓ, எடுப்போம் எடுப்போம்.
ஆ, சிங்கர்ல ஒவ்வொரு போகுதான்.
ஆ, வருவோம் வருவோம்.
ஆ, எடுக்கிறீங்களா? போடுவோன்னா பார்த்து போட்டு எடுங்களா?
ஆ, சரி சரி.
சரியா? சரி மச்சான், நம்மளோட ரசிகன் நான் பார்த்தீங்களா மச்சான்? ஓகே சரி மச்சான், நம்மளோட சிங்கர்ல ஒவ்வொரு போகுதான் பார்த்தீங்களா? தெரியுதா? சிங்கர் கழிவுகள் போட்டிருக்காங்க. சகலதுக்கும் பில கழிவு என்ன மச்சான்?
சகலதுக்கும் இல்லை கழிவு.
ஆ அப்படியே ஓ ஆடி சொன்னா மச்சான், சிங்கரால போட்டிருக்காங்க.
ஓ அப்படித்தான்.
ஆரம்ப கட்டணம் பத்தாயிரம். அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கு ஆரம்ப கட்டணம் ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு. இப்ப ஹலோ மச்சான கேட்டு வந்தீங்கன்னு சொன்னா இதுக்கும் ஐயாயிரம் கட்டலாம் என்ன?
ஓ
அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கு ஐயாயிரம் கட்டி எடுக்கலாம் மச்சான். ஆரம்ப கட்டணம் நம்மட பேருக்காக பேரை சொல்லி வாங்க மச்சான், உள்ளுக்கு போவோம். ஓகே, சிங்கர் ஸ்டோரா பாருங்க மச்சான். ரவுண்ட் பண்றேனே நல்லா குழு உழுக்குது அவன பாருங்க மச்சான், எப்படி சேஃப்டியா வச்சிருக்கிறாங்கண்டு.
ஏசியா.
விரும்பிய எடுக்கலாம், வீட்டுக்கு தேவையான அத்தனை சாமானும் எடுக்கலாம். சமையலுக்கு மிதிக்கி நல்ல படமும் பார்க்கலாம்.
ஓ
சகல பாருங்க, தையலும் மிதிக்கி மச்சான். என்னன்னு சொன்னா ஒரு ஒரு பொருளையும் எத்தனை எத்தனை வீதம் போகுது, எத்தனை வீதம் கழிவு, எத்தனை மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுக்கலன்னு மக்களுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காட்டுவோமே.
ஓ ஓகே காட்டுவோமே. தசம் அஞ்சு ஹிட்டாச்சி தசம் அஞ்சு பத்து பர்சன்டேஜ் முப்பது.
அதே மாதிரி இது பன்னெண்டு தசம் அஞ்சு, பன்னெண்டு தசம் அஞ்சு, அங்கால பத்து. அதே என்ன மச்சான், பத்து முப்பது நாற்பது முப்பது என்ன விளக்கம்?
அது வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜுக்கும் சாம்சங் ஃப்ரிட்ஜுக்கும் சிங்கருக்கும் டிஃப்ரெண்டாக விலை கழிவு போகுது உங்களுக்கு.
ஆ ஆ அப்படி வேற வேற கம்பெனியால் இருக்கு.
ஓ வேற வேற கம்பெனிக்கு ஒரு ஒரு ஆஃபர்.
ஆ அதானே பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
அதே இது நீங்கள் வேர்ல்பூல் எடுத்தீங்கன்னா முன்னுக்கும் ஆறாயிரம் கட்டி போட்டு எடுக்கலாம். நீங்கள் வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜுக்கு ஆறாயிரம் ரூபா கட்டி போட்டு எடுக்கலாம்.
ஆ ஆறாயிரம் புறம் மாதம் பார்த்தீங்களா மச்சான், முன்னுக்கு எப்படி போறாங்க.
மாதம் மாதம் கட்டலாம். அதுக்கப்புறம் நீங்கள்.
ஆறாயிரம் ரூபா கட்டுனா எடுக்கலாம். எங்காம அது இதானே? ஆ இதானா ஆறாயிரம் ரூபா கட்டுனா மச்சான் நாற்பது வீதம் விலக்கழிவு.
ஓ அதான்
அதுக்குள்ள உங்களுக்கு டிஸ்கவுண்டா நீங்க நிரப்பி போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிஃப்ட்டும் கிடைக்கும். அதையும் காட்டுறேன். சரியா மச்சான்? நான் வேற ரெண்டு அலமாரி மாதிரி காவட்டான் பாரு.
ஆ இங்க பாருங்க மச்சான், இது ஒரு ஃப்ரிட்ஜ் தானா என்ன மச்சான்?
ம் ஓ
அது என்ன உடுப்பு வைக்கிறதாமாண்ணா?
உடுப்பு வைக்கிறீல்ல, கூழ் தண்ணி வைக்கலாம்.
அப்ப கூழ் தண்ணி வைக்கலாம் என்ன மச்சான்? நான் துறக்கிற நேரம் கவட் இருக்கு மச்சான், என்ன பண்றது? இப்படி ஏன் தயாரிச்சிருக்கிறாங்க? இது என்ன பேர் மச்சான் அது?
Side by side fridge.
ஆ இது சிங்கர் ஒரிஜினல் டிமாண்ட் சிங்கர்னா. நான் பாருங்க மச்சான், சிங்கர் இதுக்கு விலக்கு பாருங்க மச்சான் முப்பது வீதம்.
ஓ முப்பது வீதம்.
சரியா மச்சான்? பார்த்து எடுக்கலாம், உங்களுக்கும் இதுலயே கழிச்சு தருவாங்க மச்சான். அது புளு அண்ட் என்ன கலர் மச்சான்?
இது ப்ளூ கலரா மச்சான்?
அது தமிழ்ல நீலம்னே.
நீலமா மச்சான்? ஓ மச்சான்
ஆ இதுக்கும் பாருங்க மச்சான் ஏழரை வீதம் கழுவி இருக்கு, விலைப்பட்டியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. சரியா மச்சான்? பன்னெண்டு மாதம் கட்டு காசுக்கு எடுக்கலாம். அதே மாதிரி நான் பாருங்க கலர் உங்களுக்கு சேம்பிளுக்கு வச்சிருக்கிறாங்க. ஆர்டர் பண்ணிடா உங்களுக்கு என்ன கலர் வேணும்னா கொடுப்பீங்களானே?
கொடுப்போம். மினி பார்.
என்ன பாஸ்?
Mini bar
mini box அப்படின்னு சொன்னா சின்னன் பெட்ரூம்ல வைக்கலாம்.
சின்ன பெட்ரூம்ல வைக்கலாம்.
ஆ இதெல்லாம் கோளுக்கு வைக்கிறதாமா, கிச்சனுக்கு வைக்கிறதாமா?
ஓ
ஆ இது சட்டப்படி ஜாமான் மச்சான் பாருங்க ஓப்பன். ஆ நல்லா இருக்கு மச்சான். இதுவும் வந்து கட்டு காசுக்கு எடுக்கலாம். பதினஞ்சு வீதம் விலக்கழிவு போட்டிருக்காங்க மச்சான். பன்னெண்டு மாதம் மாமனே.
ஓ பன்னெண்டு மாதம்.
உங்களை மாதிரி கழிச்சு காட்டுறவையா?
ஆய் என்ன மாதிரி சொல்லுவோமா? ஆ என்ன பேரு? பேர் என்ன? ஆ மச்சான் இதைத்தான் சொல்ற. என்ன மாமது?
சவாரி பைக்காம்.
சவாரி பைக்கு.
ஓ இது எலக்ட்ரிக் பைக்காம், கரண்ட்ல ஓடும்.
அப்ப இது என்ன பைக்? அப்படி என்ன கரண்ட்ல? ஆ கரண்ட்ல வரும். அப்ப பெட்ரோல் பைக்குங்க.
பெட்ரோல் பைக் தான் இது.
அப்ப இஞ்சால அது சரி.
அதுவும் பெட்ரோல் பைக் தான்.
இது என்ன பைக் மச்சான்? அது சவாரி.
இது சவாரி singer.
அதை நெத்திர Singer மெடின் singer singer bike மச்சான்.
singer
சரியா? இது கரண்ட்ல ஓடுற பைக்கா, அடிச்சா போகுமா, பெட்ரோல் அடிக்க தேவையில்லாத பைக்கு. சரியா மச்சான்? இது வந்து எத்தனை வருஷம் வாரண்டியா மச்சான்? அது ஒரு வருஷம் வாரண்டியா?
இது ஒரு வருஷம் வாரண்டியா? ஒரு வருஷம் கொடுக்கும்.
அப்ப லீஸ் இருக்கிறதுக்கு எடுக்கலாம்.
லீஸ் எடுக்கலாம். ஓ ஓ நான் காய்ச்சி கொள்வோம் அவங்களோட.
அப்ப அவங்களோட காய்ச்சி கொள்வீங்களா நீங்க? ஆ சிங்கர் ஓனரோட நீங்க காய்ச்சி கொள்ளலாம் மச்சான். இதுல லீஸ் எவ்வளோ கொடுத்து கட்டணும், ரெடி காசு எவ்வளோன்ட்டு நீங்க கட்டி கொள்ளலாம். எத்தனை வருஷம் பண்ணாலும் கட்டலாம். என்ன மூணு வருஷம் மூணு வருஷம் கட்டலாம்.
ஓ மூன்று வருஷம் கட்டலாம். நீங்க
நல்ல சட்டப்படியான பைக்கு, கலரும் எடுக்கலாமே.
கலர் எடுக்கலாம், விரும்பிய கலர் எடுத்து கொடுப்போம்.
அடுத்து கொடுப்போம். இப்ப இது வந்து ஷாம்பிளுக்கு வச்சுக்கோமே.
ஓ இது சாம்பிளுக்கு இருக்கிறது.
அது சரி. பின்னால என்ன மச்சான் அது?
டிவியாமே.
டிவியா பாருங்க மச்சான். டிவி உங்களுக்கு சிங்கர்ல எந்த சைஸ் வருமானாலும் சரி, கீழுக்கு பெரிய சைஸ் இருக்கு. இது எத்தனை இன்ச்சு டிவியா மச்சான் அது?
இது ஐம்பத்தஞ்சு இஞ்சாம்.
ஆ அப்ப மேலுக்கு
மேல முப்பத்தி ரெண்டு இருக்கு, நாற்பத்தி மூணு இருக்குது.
சகல இஞ்சிலையும் இருக்கு பாருங்க மச்சான்.
சகல இஞ்சிலே இருக்குது.
விலக்கழிவுகளை போட்டிருக்காங்க. இருபது இருபது மிதக்குது. கீழுக்கு வந்து பன்னெண்டரை பன்னெண்டரை இது இருபது வீதம் ஒரு ஒரு டிவிக்கும் விலக்கழிவுகள் போட்டிருக்காங்க மச்சான். ஆரம்ப விலை என்ன இருக்கா? அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு ரூபாயா. இப்போ போகுது ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
டிஸ்கவுண்ட் கழிச்சு போகும்.
இது என்ன முப்பத்தி ரெண்டுக்கு ஸ்மார்ட்டா நல்ல விலையுமே கிளியரா இருக்குமே, கிளியரா இருக்குமா மச்சான்?
முப்பத்தி ரெண்டு ஸ்மார்ட்டா. ஓமா நல்லா வேலையும் கிளியரா இருக்கும்.
இதுக்கு கட்டு காசு எடுக்கலாமா?
கட்டு காசு எடுக்கலாம்.
சட்டப்படியா எடுக்கலாம். பாருங்க மச்சான், நாற்பது இன்ச்சுக்கு போட்டிருக்காங்க ஓஃபர். விலையை பார்த்தீங்களா தெரியுதானே? வட்டி இருக்காங்க எழுபத்தையாயிரம். அதுக்கு கீழே இருக்கிற மச்சான் அதுக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவாங்க.
டிஸ்கவுண்ட் தருவோம்.
கட்டு காசுக்கும் எடுக்கலாம். என்ன பொருள் எடுத்தாலும் கட்டு காசு.
எடுக்கலாம், எல்லா பொருளும் கட்டு காசு எடுக்கலாம்.
சிங்கர் வாஷிங் மிஷினா என்ன உடுப்பு கழுவுற மிஷினா பாருங்க மச்சான், ரவுண்ட் பண்ணி பாருங்க.
ஓ, இது வாஷிங் மிஷினா?
இது ஒன்றொண்டா ஒரு ஒரு டிமாண்டா போட்டிருக்காங்க.
மேனுவல் இருக்குது, ஆட்டோமேட்டிக் இருக்குது, எல்லாம் எடுக்கலாம். ஃப்ரண்ட் லோடிங், டாப் லோடிங் எல்லாம் எடுக்கலாம் நீங்கள்.
எல்லாம் எடுக்கலாம் என்ன, எல்லாத்துக்கும் விலை கழிவு தான்.
ஓ, விலை கழிவு இருக்கு,
இந்த பாருங்க பதினஞ்சு வீதம் ஒட்டி வச்சிருக்காங்களா, எடுத்து காட்டலாம் இருக்கு. இப்படி கவுட்டு காட்டுவீல கேமராவை, இதுக்கும் கட்டு காசு எடுக்கலாம் என்ன, எடுக்கலாம்.
கட்டு காசு எடுக்கலாம் நீங்கள்,
வாங்க மச்சான், உங்களுக்கு ஆல்ரெடி வச்சிருக்கிறாங்களா, ஆர்டர் பண்ணுறா என்ன கலர் வேணும் எடுத்து தருவாங்க.
எடுத்து தருவோம்.
சிங்கர் சன சுமண்ட் கிடக்கு.
இது என்ன இப்போ நீங்கள் உங்களுக்கு நார்மலாக ப்ராடக்ட் ஒரு வருஷம் ஒன் இயர் வாரண்டி வருதுண்டா, இதுக்கு நீங்கள் அடிஷ்னலாக ஒரு சின்ன ஒரு பேமெண்ட் பண்ணீங்கன்னா மூணு வருஷம் எக்ஸ்ட்ரா வாரண்டி போட்டு கொடுப்பாங்க.
ஆ மூன்று வருஷம்
மூணு வருஷம் எல்லாத்தையும் சேர்த்து நாலு வருஷம் வரும்.
நாலு வருஷம் பேர்
நாலு வருஷம் வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா சின்ன பேமெண்ட் ஒன்று வரும்.
ஆ அப்படின்னு செய்து கொடுப்பீல்ல, பரவாயில்ல.
ஓ, அப்படியும் செஞ்சு கொடுக்கலாம்.
இது என்ன மச்சான், இது என்ன டிசைன் போடுற மிஷினு?
டிசைன் போடுற தையல்
அப்ப நேரா தைக்கிற மிஷினுங்க.
நேராக அங்கால இருக்குது அந்தா.
ஆ அது சரி, இது டிசைன் போடுற மிஷின் மச்சான். சரியா, டிசைன் சொன்னா பூ போல அப்படி அப்படி ஆள மாதிரி போடுற மிஷின் தானே.
ஓ, போடலாம்.
இதுக்கும் கட்டு காசு இருக்குன்னு, எந்த பொருள் எடுத்தாலும் கட்டு காசு நேரா போடுற மிஷின் தான் இதுன்னு.
காட்டு காசு இருக்குது.
அப்படி நேரா ஓடுறது.
ஓ, இது சோஜி மெஷின்.
ஆ இது இதுதான் வந்து மச்சான் கைவையில் ஓடுற மிஷின், தையல் மிஷின்.
ஓ,
இதுவும் கரண்ட் மிஷின் தான். சரியா மச்சான், நான் பாருங்க இதுல பேர் என்ன மச்சான் இது?
சோஜியா நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்குமே பாருங்க மச்சான். அதே மாதிரி இஞ்சாலையும் இருக்கு, இந்தாவும் இருக்கு மச்சான். இதுவும் தைக்கிற மிஷின் தானே மச்சான் இது.
ஓ, இதுவும் தைக்கிற மெஷின் தான் மச்சான்.
இது என்ன மிஷின் இது அப்படின்னு சொன்ன?
இது ஃபைவ் த்ரெட்டா மச்சான். அப்படின்னா நம்மளோட சேற்று அந்த மூடு அடிக்கிற அந்த அந்த இது மெஷின் மச்சான்.
ஓ அந்த மிஷினை அதுக்கேற்ற மாதிரி தான் நாலஞ்சு நூல் கட்டை வைக்கிறது.
ஓ ஓ
அந்த மச்சான் பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு வேற வேற தையல்காரர்களுக்கு தானே இந்த மிஷின்களை பற்றி தெரியும்.
தையல் காசு. ஓ
நம்ம எடுக்கிற வீடியோ மட்டும் தானே மச்சான், மக்களுக்கு அவங்கள காட்டத்தானே வேணும்.
ஓ, காட்டணும்.
இது கட்டு காசு தானே, கட்டு காசு எடுக்கலாமா மச்சான்?
கட்டு காசு எடுக்கலாம். அதுவும்
என்ன போடுதல் மச்சான் இது?
இது செட்டி, நொபியா, ஹோனர், சாம்சங்
ஆ இது நாலு மாடலும் இருக்கு, நாலு மாடலும் இருக்கு மச்சான்.
நாலு மாடலும் இருக்குது.
இதுல உங்களுக்கு என்ன மாடல் போன் வேணுமா, இதுவும் விலை கழிவுல கட்டு காசு உங்களுக்கு தருவாங்களா மச்சான்.
கட்டு
பார்த்து எடுக்கலாம். ரெடி காசு வேணுமென்றாலும் எடுக்கலாம். என்ன உங்களுக்கு காசு கொஞ்சம் குறைவு வேண்டாலும் கட்டு காசு நாங்க சிம்பிளா முடிச்சிடலாம்.
எடுக்கலாம்.
என்ன singer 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 Panasonic singer தான் இருக்கு.
ஓ,
சரியா மச்சான்? அதே மாதிரி கீழுக்கு பிளண்டர் ஐட்டம் இருக்கா, ஒரு கப்பில் மூணு இருக்கு, ஒரு கப்பில் தனியாகவும் இருக்குண்ணே, தனியாகவும் இருக்கு.
தனியாகவும் இருக்கு.
பாருங்க மச்சான், இந்த செட்டு வந்து எத்தனை கப்பு மச்சான்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கப்பு இருக்கு, அஞ்சு கப்பு இருக்கு.
அஞ்சு அஞ்சு கப் வரும்.
இதை பாருங்க மூணு கப்பு இருக்கு. உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு ஒரு பிளண்டர்ல மூணு அநேகமா வந்திருக்கு.
ஓ
இப்போ இது வந்து அஞ்சு வந்திருக்கு மச்சான். இதுக்கும் உங்களுக்கு அஞ்சு வீத விலக்கழிவு போட்டிருக்கிறாங்க, இதுக்கு அஞ்சு வீத விலக்கழிவு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கீழுக்கு பாருங்க மச்சான், இதுவும் பெரிய பிளண்டர் தான். என்ன பாருங்க மச்சான், அவன் செட்டுகள் இருக்கு.
ஓ
உங்களுக்கு சின்ன சைஸ் வேணுமா, பெரிய சைஸ் வேணுமா, நல்ல தரமானது வேணுமா, அதே மாதிரி இஞ்சாலையும் இருக்கு மச்சான். பெருசிருக்கு பார்த்தீங்களா, பெருசிருக்கு. இந்த பாருங்க, அப்படி இழுத்தா வைக்க வேண்டியதா முழு கோழி நல்லா அவிச்சு தருமா. சரியா மச்சான்? அதே மாதிரி சுடுதண்ணி போத்தல்கள் இருக்கு.
எந்த பொருள் எடுத்தாலும் இதுக்கும் கட்டு காசு கொடுப்பாங்க சிங்கர் கம்பெனியாலன்னு.
ஓ கொடுப்போமே, உங்களோட பேரை சொல்லிட்டு வந்தா எல்லாரையும் கொடுப்போம்.
ஹலோ மச்சான்ட்டு கேட்டு வாங்க, இதுக்கும் கட்டு காசு தருவாங்க. ஆனால் இது சின்ன காசியான். டேபிள் பேனா என்ன அண்ணன் தம்பி மாதிரி உயரத்துலேருந்து பெரிய இதுலையும் மிதிக்காராம்.
ஓ
இதுக்கும் உங்களுக்கு எல்லாம் சிங்கர் பேனா மச்சான் பார்த்தீங்களா? இதுவும் ஒரு ஒரு சிங்கர் பேன் தானா எல்லாம். இது என்ன பேனா? இது சிசிலா மேனே.
சிசிலாம் அது
அதே மாதிரி ஒரு ஒரு கம்பெனியில பேனும் இருக்கு மச்சான். இதுக்கு எல்லாத்துக்கும் விலக்கழிவு போட்டிருக்கிறாங்க. இதை எத்தனை வீத விலக்கழிவு?
அஞ்சு வீதம் விலை கழிவு உங்களுக்கு.
அஞ்சு வீத விலக்கழிவு மச்சான். இதுக்கும் டிஸ்கவுண்ட் விலக்கழிவு தருவாங்க. சரியா மச்சான்? கூல் அவர் நல்லா போத்தி படுக்கலாம்.
நல்லா ஓத்தி படுக்கலாம்.
இப்ப இது என்ன ஆமா இது
இது கூலராம்.
கூலர்.
ஓ
ஆ இது வந்து ஏசி கூலர், இது வந்து கூலர், தனி கூலர்.
கூலர், தனி கூலர், ஐஸ் கட்டி ஓடுற கூலர் போடணும்.
அதாவது ஐஸ் கட்டி போடுற கூலர். நம்ம ஐஸ் கட்டி போடணுமா? ஆ போட்டதான் மச்சான் இது ஐஸ் கூலாக வரும். சரியா மச்சான்? இதுக்கு நீங்கள் ஐஸ் போட தேவையில்லையா, உங்களுக்கு தெரியும் தானே. இது ஏசியா, இது வந்து கூலரா. இதுக்கு விலக்கழிவு இருக்கு மச்சான், கட்டு காசுங்க எடுக்கலாம்.
என்ன மச்சான் இது?
படத்தை கசஞ்சிருக்கி அயன் பண்ணி பார்த்தாமே படுதுண்டு.
ஆ பண்ணு படு, நீங்க யோசிக்காதீங்க.
ஆ அயன் பண்ணப்படுது.
அயன் பண்ண படும், வேலை செய்யாமலாம் வைக்க மாட்டோம்.
அப்போ அயன் பண்ணப்படுது இல்லை?
அதை நீங்க பிளக்ல போடலையே, போடணும் மச்சான்.
ஆ போடணும்ண்ணே. போட்ட அப்புறம் வயிறு எப்படி இருக்கும்?
வயிறு ஓட்டையா போயிடும்.
பாத்தியா மச்சான் கதையா? சரிதான் மச்சான். இந்த பாருங்க அயன் பாக்ஸ் என்ன சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எடுக்கலாம் மச்சான். நல்ல விலை கூடிய அயன் பாக்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு ஒரு விலையும் போட்டிருக்கிறாங்க, ஒரு ஒரு விலை கழிவான். சரியா மச்சான்? அதே மாதிரி அடுப்பை பாருங்க மச்சான், டவுல் அடுப்பு நல்ல மாவுள் மாதிரி இருக்காமனே மினு மினுக்கு தான் சிங்கராம்.
ஓ
பார்த்தீங்களா மச்சான்? இதுவும் விலக்கழிவாக போட்டுக்கிறாங்க. ஒரு ஒரு பொருளுக்கும் எல்லாத்துக்கும் விலக்கழிவு. எந்த பொருள் எடுத்தாலும் கட்டுக்காசு. ஸ்டோர் தனிப்பட்ட மாதிரி வச்சிருக்கிறாங்க. என்ன ஆ இங்க வந்து மச்சான் பார்க்க போனா சோவா கடல், சிங்கர் சோவா கடல்.
ஓ
இந்த பாருங்க மச்சான், எது வேணும் உங்களுக்கு? சோவா டிஃப்ரெண்டா வச்சிருக்கிறாங்க மச்சான். சோவா என்ன சட்டப்படியா இருக்கு மச்சான்.
ஓ
எல்லா சோபாவுக்கும் பதினஞ்சு வீத கழிவு ஓட்டிச்சாங்க. உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும் சகல எடுத்துக்கொள்ளலாம். சரியா மச்சான்? எல் சோவாவும் இருக்குண்ணா, நேர் சோவாவும் இருக்குண்ணா, சகல இருக்கு மச்சான்.
ஓ இருக்குது, நேர் சோபாம இருக்குது.
விலைப்பட்டியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதாவது வீத கழிவு இந்த பாருங்க, வீதம் ஒரு ஒரு சோபா செட்டுக்கு பத்து வீதம் பதினஞ்சு வீதம். சம்மன்ற ஸ்ப்ரீன் பட்ரேஜ்னா இதுக்கும் விலை கழிவு இருக்கா மச்சான்.
ஓ
இங்க பாருங்க, வேண்டி சிங்கர் தான் அடிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? அதோட பெட்ரஸோட கட்டிலும் எடுக்கலாமா? சரியா? விலக்கழிவு சகலத்துக்கும் இருக்கு, கட்டு காசுக்கும் இருக்கு மச்சான். இது என்ன ஆமா கண்ணாடி
இது ஒப்பிஸ் கபட்டாம்.
ஒப்பிஸ் கவட்டு.
ஓ வீட்டு கபடி இருந்தா இருக்கு.
அப்ப வீட்டு கவட்டு இல்லையே? ஆ இது வீட்டு கவட்டு, இது ஒப்பிஸ் கவட்டு மச்சான்.
ஓ
ஆ அப்படி ஒன்று இருக்கு மச்சான். பாருங்க, இதுக்கும் பத்து வீதம் ஒப்பிஸ் கவட்டுக்கு, வீட்டு கவட்டுக்கு பத்து வீதம்.
பத்து வீதம்.
உங்களுக்கு கட்டு காசுக்கு எடுக்கலாம் மச்சான். நம்ம சிங்கர் ஸ்டோருக்கு வாங்க. சைஸு குறைஞ்ச உயரம் குறைஞ்சதும் இருக்கு மச்சான். உங்களுக்கு திபுளும் எடுக்கலாம், டபுளும் எடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு சாம்பிள் மச்சான். சரியா? உங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொள்ளலாம் சிங்கர்ல. சூப்பராகி
உடம்பு குறையும் மச்சான் இதை ஓடுனா.
ஆ வாங்க உள்ளே வீட்டுக்கு இருந்து நம்ம அடிக்கல அந்த மாதிரி சாமான் உண்டு. பாருங்க, இது சிங்கர் மீட்டர் ஓடுது, எத்தனை கிலோமீட்டர் ஓடுறாண்ட எல்லாம் காட்டி கொடுக்குமே.
ஓ காட்டும்.
கையால் இழுத்து இழுத்து காலால் அமர்த்தி அமர்த்தி எடுத்தா நம்மளோட உடம்புல கெட்ட தண்ணியெல்லாம் வெட்டக்கிறாங்க மச்சான். ஒரு மணித்தேலம் வச்சு இதை அடிச்சு பாருங்க, சட்டப்படியா இருக்கும் உடம்பு அந்த மாதிரி ஆரோக்கியமா இருக்கும். இதுவும் கட்டுக்காசு எடுக்கலாம் மச்சான்.
பதினஞ்சு மட்டும் கூட்டலாம்.
ஆ அப்போ இது ரெண்டு தானே, ரெண்டுக்கு இவ்வளோ நாய் இழைக்கிற மாதிரி இழைக்குது.
ஓ
அப்போ பதினஞ்சுக்கு போனா நம்மளோட கதை முடிஞ்சு மச்சான். சட்டப்பாடி சாமான் பாருங்க, நல்லா ஓடி ஓடி உடம்பு சும்மா அந்த மாதிரி இருக்கும், ஃப்ரீயா இருக்கும். சரி மச்சான், இது நல்லா கிடைக்குமே,
ஓ கிடைக்கும். கட்டு காசுக்கு எடுக்கலாம், நீங்க எடுக்கலாம்.
கட்டு காசு எடுக்கலாம். இது சிங்கர் தானே?
சிங்கர் தான்.
ஆ ஆ நல்ல காலம். இந்த கையெடுத்தா சரி நம்மளோட கதை முடிஞ்சு.
கதை முடிஞ்சு பினிஷ்.
சரி மச்சான், அது ஒவ்வொன்று மச்சான் நம்ம பதில சொல்லுவோம். என்ன மச்சான் அது?
இது பாக்ஸா?
ஆ எதுக்கு?
இது கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு.
ஆ கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு மச்சான்.
ஓ
பாரு, நம்ம வந்து எந்த பொருள் எடுக்காமலும் துண்டு தந்திருக்காங்களாம். அதே மாதிரி எனக்கு மட்டும் மட்டும் இல்லை மச்சான், பார்க்குற எல்லா உறவுகளும் வாங்க சிங்கர் ஸ்டோருக்கு. நீங்கள் பொருள் எடுத்தால் தான் இது தருவாங்கன்ட்டு இல்லை மச்சான், பொருளும் எடுங்க எடுக்காம வாங்க. இது ஆனால் இந்த துண்டு வருவாங்க கட்டாயம். இந்த பேர், ஐசி நம்பர், ஃபோன் நம்பர் கட்டாயம் வேணும் மச்சான். இந்த பாருங்க, ஒரு சாமானம் எடுக்கல மச்சான். வேலையை பார்த்தீங்கள இப்படி போட்ட மாட்டான். அதிர்ஷ்டம் இருக்கும் மச்சான். ஏன்னு சொன்னா அதிர்ஷ்டம் இருக்கும். பாருங்க, முதல் பரிசு சிங்கர். எத்தனையா இஞ்சி மச்சான் அது?
முப்பத்தி ரெண்டா மச்சான்.
முப்பத்தி ரெண்டு இஞ்சி முதல் பரிசு. சரியா மச்சான்? அதே மாதிரி செகண்ட் பரிசு
பொக்ஸா மச்சான், பாட்டு கேட்கலாம்.
பாட்டு கேட்கலாம்.
ஓ
ஆ செகண்ட் பரிசு. தேர்ட் பரிசு ஆ ரைஸ் குக்கர்.
சோறு சமைக்கலாம், ரைஸ் குக்கர். ஓ
தேர்ட் பரிசு ரைஸ் குக்கர். தேர்ட் பரிசு என்ன மச்சான்?
ரேடியோவா?
ரேடியோ.
ஓ கரண்ட்லையும் வேலையும் பேட்டரிலையும் வேலையும்.
என்ன கரண்ட்ல வேலையுமே? ஆ ரெண்டுலையும் வேலையும் கவலையப்பட தேவையில்லை.
ஓ
கரண்ட் இல்லாட்டி உங்களுக்கு பெட்டிலையும் போட்டு கேட்கலாம். மூணாவது பரிசு. சரியா மச்சான்? மூணாவது இல்லை, நாலாவது பரிசு.
நாலாவது பரிசு.
நாலாவது பரிசு. அஞ்சாவது பரிசு இது என்ன ஆமா இது?
அஞ்சாவது பரிசு இந்த இருக்குது எலக்ட்ரிக் கேட்டில்.
ஆ என்ன செய்யறது?
இது சுடுதண்ணி எலக்ட்ரிக்ல சூடு வைக்கலாம்.
ஆ சூட வைக்கலாம். அப்ப சும்மா ஊத்துனா சூடாகாது.
ஓ சும்மா அந்த கூடாது.
அஞ்சாவது பரிசு மச்சான். இது வந்து சுடுதண்ணி போத்தலாம். சரியா மச்சான்? அடுத்தது ஆறாவது பரிசு ஆயம் பாக்ஸ்.
அயன் பாக்ஸா?
நல்ல ஆயம் போட்டு போடுமே.
ஓ தண்ணி ஊற்றி அயன் பண்ணலாம்.
தண்ணி ஊத்துற.
ஓ
அது சரி, பரவாயில்ல மச்சான். இதுவும் ஆறாவது பரிசு வழங்குறாங்களா நம்ம சிங்கர் மச்சான். இப்போ வந்து சிங்கர் ஸ்டோர்ல வந்து மக்களுக்கு ஏற்பாடு ஒன்று பண்ணிக்கிறாங்க. ஆறு பரிசான். சரியா மச்சான்? சும்மா வாங்க, துண்டழுங்க, போடுங்க. ஆனா வாங்கினாலும் துண்டு கிடைக்குமா? ஆறு வந்தாலும் துண்டு கிடைக்குமாமனே.
துண்டு கிடைக்கும்.
அதான் இந்த பெரிய பொக்ஸ் ஒன்று வச்சிருக்கேன் மச்சான். சரியா? இந்த வருஷ கடைசி, அதாவது டிசம்பர் முப்பத்தோராம் தேதி நைட்டுக்கு லைவா போடுவாங்களா? என்ன லைவு?
Facebook live இல்ல,
ஆ TikTok லைவ்ல இல்லையா? ஆ ஃபேஸ்புக் லைவ்ல போடுவாங்க மச்சான். அந்த லிங்கை நான் போடுவேனா? என்ன லிங்கா அது?
Batticaloa சிங்கர் லிங்கா.
ஆ அந்த லிங்கை போடுவேன் மச்சான். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னா ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுமா நைட்டு?
ஓ
நைட்டு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் மச்சான். இந்த ஆறு பொருட்கள் ஆறுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறேன்னு தெரியா மச்சான்? மச்சானும் போட்டிருக்கிறேன். முதலாவது இன்னொன்று கேள்வி மச்சான், மச்சானை கேட்டு நீங்கள் சிங்கர் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முதல் கட்டணம் குறைப்பாங்களாம். அதாவது ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் புரிச்சிருக்கு, போச்சு பீசிருக்கு. கட்டாயம் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணணும். மட்டக்களப்பு டவுன் தாண்டவ வழி சிக்னா பக்கத்தில் ஆயிருக்கு மச்சான் சிங்கர் ஸ்டோர். சரியா மச்சான்? இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மச்சான். சட்டப்படி அதிர்ஷ்டம் லக் அடிக்குமா, விலக்கழிவு இருக்கு மச்சான் சகலத்துக்கு. ஓகே.
ஓகே.